உவரி புனித அந்தோணியார் ஆலய திருவிழா சப்பர பவனி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே பிரசித்தி பெற்ற கத்தோலிக்க ஆலயமான உவரி புனித அந்தோணியார் ஆலய திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. கோடி அற்புதர் என்று பக்தர்களால் போற்றப்படும் புனித அந்தோணியாரின் இந்த ஆண்டு திருவிழாவின் சப்பர பவனி இன்று நடைபெற்றது. இத்தல பெருவிழாவில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதிலும் இருந்து கேரளாவில் இருந்தும் திரளான பக்தர்கள் பங்கேற்பர். நேற்று ஜனவரி முப்பத்தி ஒன்று இரவு திருப்பலி மறைவுரை நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர் பங்குகளைச் சேர்ந்த பங்கு தந்தையர்கள், பக்தர்கள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து சப்பர பவனி நடைபெற்றது. இந்த சப்பர பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அந்தோணியாரை தரிசனம் செய்தனர். திருவிழாவை ஒட்டி ஆலயம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.